வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பசங்க ஸ்நாக் கேட்டாங்க. அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கைப்பிடி முருங்கை தழை வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு கைப்பிடி முருங்கைத்தழை, பூசணிக்காய் ஒரு கால்வாசி, ஒரு 150 கிராம் பூசணிக்காய் திருவி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பூசணிக்காயை நல்லா அப்படி திருவி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டேபிள் ஸ்பூனில் 4 ஸ்பூன், நான் 5 ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கிறேன். 1 2 3 4 5. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன் பாருங்கள். ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஒன்றரை. நான் பச்சை மிளகா போடலை, ஏன்னா கீரை இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு தெரியாது, கடிச்சிருவாங்க பச்சை மிளகாயை. கடிச்சிட்டு அப்புறம் என் பேரன் சாப்பிடவே மாட்டான். உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயத்தூள், இப்போ பார்த்திங்கன்னா பாட்டி பிசைஞ்சிட்றேன். இந்த மாதிரி கீரை சாப்பிடாத குழந்தைங்க, பூசணிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இதில் பாட்டி வெங்காயம்லாம் போடலை. இப்போ இது எல்லாம் ஒன்றா நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் பிசைஞ்சிட்டு வேணும்னா ஊற்றிக்கலாம். இது வந்து போண்டா மாதிரி தான் போட போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மொறு மொறுன்னு அரிசி மாவு போட்டிருக்கோம், கடலை மாவு போட்டிருக்கோம் இல்லையா, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி பூசணிக்காயில் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி நான் என்னென்ன பாட்டிக்கு பூசணிக்காயில் செய்ய தெரியுமோ அதெல்லாம் உங்களுக்கும் தெரியும், நிறையா தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். பூசணிக்காயில் நிறைய பாட்டி செய்வேன். குழம்பு பொரியல் மட்டும் கிடையாது, நிறைய டிஷ் செய்வேன் பூசணிக்காயில். அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பூசணிக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட தெரியவே தெரியாது இதில் பூசணிக்காய் நம்ம போட்டிருக்கோம். அது முருங்கைக்கீரையும் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம், சீரகம் போட்டிருக்கோம், பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். இது நல்லா கீரை இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு நல்லா அந்த மசாலாலாம் கீரையில் பிடிக்கணும். பிடிச்சி அது தெரியவே கூடாது, மசாலாவோட ஒன்று சேர்ந்துடணும். அந்த மாதிரி பிசையணும். அப்போ தான் நம்ம செய்கிற பொருளெல்லாம் அருமையாக இருக்கும்.
பிணையணுமேனு கஷ்டப்படாதீங்க. ஏன் இப்போ இவ்வளோ இவ்வளோ போட்டு பிசையணுமா அப்படின்னு, அப்படி பிசைஞ்சாதான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இப்படி எடுத்து போடுறேன், ரொம்ப இதாக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்படி எடுத்து போடுற பக்குவம் இருந்தால் போதும். இந்த பாருங்கள், இப்படி எடுத்து போடணும். கொல கொலன்னு போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால் இப்படி எடுத்து இப்படி போடுங்க. ஓகே, அந்த பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப கொல கொலன்னு செய்யாதீங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ரொம்ப தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. பாட்டி சொன்ன அளவுக்கே ஊற்றுனீங்கன்னா போதும், அழகாக இருக்கும். இப்படி நீங்கள் எடுத்து போடுறதுக்கு நல்லா வரும். இப்போ மூடி வச்சிடலாம், கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பாட்டி எண்ணெய் காய வச்சுட்டேன். இப்போ போண்டா போட்டுக்கலாம். பூசணிக்காய் முருங்கைக்கீரை போண்டா. இப்போ தேங்காய் நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சிருக்கு இல்லையா, கடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் போடுற பாட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க, வெங்காயம் போடாதீங்க. பூசணிக்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதே தண்ணி விடும். வேறு போண்டா போட்டிங்கன்னா போடுங்க. பூசணிக்காய் போண்டாவில் தேங்காய் போட இது வெங்காயம் போடாதீங்க. இது ரொம்ப பிடிக்கும் என் பேரனுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவான். அது அவனுக்கு பூசணிக்காய் போட்டேன்னு இது வரைக்கும் நான் சொல்லவே இல்லை, அவனுக்கு தெரியாது. அவன் இனிமேல் சொன்னால் தான் தெரியும். ஏன்னா பூசணிக்காய் பொரியல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டான். அதனால நான் பாட்டி இப்படி செஞ்சு கொடுத்துட்றேன். ரொம்ப நாக்கு தட்டிட்டு சாப்பிடுவார். பாட்டி டேஸ்ட்டாக இருக்குது பாட்டின்னு சாப்பிடுவார். சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நாள் செஞ்சு அவனுக்கு ஸ்கூல் கொடுத்து விட்டேன் ஸ்நாக்ஸுக்கு. காலையிலே செஞ்சுட்டேன் இந்த மாதிரி. அவர் வந்து பாட்டி இந்த ரெசிபி சொல்லுங்க என்னென்ன போட்டீங்கன்னு அப்படின்ட்டு. இது வெறும் கடலை மாவு தாண்டா, கீரை போட்டது கூட சொல்ல பாட்டி, வெறும் கடலை மாவு தாண்டா இது அப்படின்னு. அப்படியா பாட்டி, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாட்டி. சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கூப்பிட்றாங்க. அப்படியே வேகட்டும், ஸ்லோலியே வேகுங்க, அப்படியே வேகட்டும். பாருங்க வெந்துருச்சு, நல்லா செவந்துருச்சு. எடுத்துக்கிறேன் பாட்டி.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்க்குறதோட விடக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதே மாதிரி கடலை மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, முருங்கைக்கீரை, பூசணிக்காய், வெறும் பூசணிக்காய் இருந்தாலும் போடுங்க, இல்லை வெறும் முருங்கைக்கீரை இருந்தால் கூட போடுங்க. முருங்கைக்காயின்ற முருங்கைக்கீரை. இப்போ இது வந்து என் பொண்ணுக்கு கொடுத்துட்றேன். வீட்டில் உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. என் பேரன் இன்னும் ஸ்கூலில் இருந்து வரல. அவன் வந்தோடனே அவனுக்கு சூடாக செஞ்சு கொடுக்குறேன் பாட்டி. பூசணிக்காயும் கீரையும் போட்ட போண்டா பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு சட்னியெல்லாம் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.